வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உரையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சுவாமி கரோரா. சீர்காழி உரையில் பெருமாள் கரோரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற நம் குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமந்த திருப்பொண்ட மகாமந்திரத்தில் கௌமாரிகள் தத்துவ வரிசைப்படி பாடல் எழுநூத்தி அறுபத்தி எட்டு கள் கிராம கள் காம குரோத என துவங்கும் சீரார்த்த திருப்பூருக்கான பாராயணத்தும் பொருளுக்கும் பழனியாண்டன் திருவிடும் சீராடி அமர் பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாஜன். இந்த பாடல் முருகா அடியேனுக்கு உள்ள ஊனத்தை களைந்து ஞானத்தை அருள்வாய் என்று அடியனுடைய அலைதலை அற எம்பெருமானுடைய திருவடியை நாடி பாடப்பெற்ற பாடல். தத்தா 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 தத்த தனதான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். பாடலை பார்க்கலாம். கள் காம குரோதத்தே கண் சீமிழ் தோர்கட்கு கவிபாடி கச்சா பிச்சாக தாவித்து ஆரத்தே அக்கொட்களை நீள கொள் கால் அக்கோல கோணத்தை இட்டு ஆசை பட்டிடவே வை கொள்தானக்கு ஊனுக்கா ஏத்தேன் இத்தீது அத்தை களைவாய் வெட்காமல் பாய் சுற்று ஊமர் சேர் விக்கானத்தை தறி மாறன் வெப்பு ஆறப்பாடி காழிக்கே புக்காய் வெற்பில் குரமானை முள்கானில் கால் வைத்து ஓடிப்போய் முற்சார் செச்சை புயவீரா முத்தா முத்தி அத்தா சுத்தா முத்தா முத்தி பெருமாளே. கட்காம குரோதத்தை கண் சீமிழ் தோர்கட்கு கவிபாடி. இந்த பாடலுடைய முதல் அடியில என்ன சொல்றாருன்னா, அதாவது கள்ளிலும் காமத்திலும் குரோதத்தை கோபத்திலும் கண் சீமிழ்த்தோர்கட்கு கண் சிமிழ்த்தவர்கள் மீது, கண் கொட்டுபவர்கள் மீது, அதாவது கடை கணிப்பவர் மீது, கள் காமம் கோபம் இவைகளை தள்ளாது ஏற்றுக்கொள்பவர்கள் மீது, இவைகளின் கட்டில் பட்டவர் மீது பாடல் பாடி கச்சா பிச்சாக தாவித்து ஆரத்தை அக்கொட்களை நீள கொள் கால் அக்கோல கோணத்தை இட்டு ஆசைப்பட்டிடவே வை கொள் தானக்கு ஊனுக்கு ஐத்தேன் இத்தீது அத்தை களைவாயேங்கிற. கச்சா பிச்சா தெளிவுமுறை இல்லாத வழியில் தாவித்து ஆரத்தை பாடப்பட்டோன் பெருமையை ஆரத்தை தாவித்து பாமாலை நிலைநாட்டி அக்கொட்களை அங்கனம் பாடியதால் கொள்களை கொண்ட பொருள்களை நெடுக நெடுநாளாக கொள்கால் சேகரிக்கும் பொழுது அப்பொருளை அக்கோல கோணத்தை அந்த அழகிய திரிகோணம் போன்ற அல்குலுக்கியை இட்டு கொடுத்து ஆசைப்பட்டிடவே வைத்து இங்கனம் கொள் தானத்துக்கு ஏற்கும் தானத்துக்கு தான பொருளுக்காகவும் இந்த ஊனுக்கா உடலுக்காகவும் தேடி எய்த்தேன் இழைத்தேன் இத்தீதத்தை இத்தீது அதை எனக்குள்ள இந்த தீய குணத்தை நீக்கி அருள்வாயாகனு முதல் பகுதியில் வேண்டுகிறார். இப்ப கோணம்னா திரிகோணம் என்ற உறுப்பு, அதாவது குழியான திரிகோணம் பார், ஏற்கனவே படிச்சிருக்கோம். அடுத்தது கொள் தானக்கு, கொள் தானத்துக்கு, தானத்துக்கு என்பதுல அத்துச்சாரியை தொக்கி நிற்பதில் தானக்குன்னு நிற்கிறது. அடுத்தது தீதத்தை, தீது கூட்டல் அத்தை அல்லது தீது கூட்டல் அதை, அப்படி இதை இந்த பா இந்த வார்த்தையை பிரிச்சுக்கணும்.
அடுத்தது ரெண்டாவது பகுதிக்கு வர்றார். எப்படி? வெட்காமல் பாய் சுற்று ஊமர் சேர் விக்கானத்தை தரிமாறன் வெப்பார பாடி காழிக்கே புக்காய் வெற்பில் குரமானை முள்கானில் கால் வைத்து ஓடிப்போய் முற்சார் செச்சை புய வீரா முத்தா முத்தி அத்தா சுத்தா முத்தா முத்தி பெருமாளே. நாணம் இல்லாமல் பாய் சுற்று ஊமர் ஆடையாக அறையில் பாயை சுற்றி கொள்ளும் ஊமர் அறிவிலிகளாம் சமணர்களைச் சேர் சேர்ந்த விக்கினத்தை தீதை தறி கொண்டிருந்த பாண்டியனுடைய ஜுரம் தணியும்படி மந்திரமாவது நீரு என்னும் திருநீற்று பதிகத்தை பாடி சீர்காழியில் புக்கிருந்தவனே வள்ளிமலையில் குரப்பெண் வள்ளியை முள்ளுள்ள முள் உள்ள காட்டில் கால் வைத்து ஓடிப்போய் முற்சார் முன்பு வள்ளியின் திணைப்புணத்தை சார்ந்த வெட்சி மாலை அணிந்த புயவீரனே முக்தி முதல்வனே சூரியன் சந்திரன் அக்னி என்னும் முச்சுடர்களுக்கும் தலைவனே சுத்தனே முத்தனையவனே முக்தி தரும் பெருமாளே தீது அதை கடைவாயே முருகா. இப்ப இந்த பாடலுடைய ரெண்டாவது பகுதி, முதல் பகுதியில் இருக்க முக்கிய குறிப்பில் முதல் ரெண்டாவது பகுதியில் முதல்ல வெட்காமல் பாய் சுற்று ஊர் ஊமர், இது வந்து சமணர் சொல்றார். நான் அழித்து உழல்வார் சமணர் சம்பந்தர், பாய் உடுப்பார்கள்ங்கிறார் சம்பந்தர். அதே கருத்தை அங்க சொல்றார். நின்றும் சமணர் ஒன்றும் உணரா ஊமருங்கிறார் சம்பந்தர். அதே கருத்து தான். அடுத்தது விக்கானம், விக்கணம் விக்கினம் தீது விக்கினங்கள் அந்தொண்டற்கு அடாமை சென்றாண்டருள்பார் மருதூர் அந்தாதியில. அடுத்தது மாறன் வெப்பார பாடிய வரலாறு, இது பல இடத்துல படிச்சதுதான். அடுத்தது முத்தா முத்தி அத்தா சுத்தா முத்தா முத்தி பெருமாள், இந்த முடிவுள்ள திருப்புகழ் பாடல்கள் நிறைய இருக்கு. அதுல இந்த பாடலும் ஒன்று. இப்படி பல அற்புதங்கள் நிறைந்த பாடல். முதல்ல கள் காம குரோதத்தை கண் சீமிழ் தோர்கட்கு கவிபாடி. உயிர்கள் இறையருளால் பெற்ற இந்த உடம்பை வச்சுக்கிட்டு அன்பை பெருக்கி பிழைகளை சுருக்கி இறையருளை பெற்று மீண்டும் பிறவாத பெருநிலை அடைவதற்குத்தான் பிறப்பு. ஆனால் புலன்கள் செய்யும் வஞ்சனையால் அவற்றில் மயங்கி அறிவிழந்து அல்லல் படுகின்றன. விலைமகளிர் கூட்டம் பொருளிழப்புக்கு துணை புரிந்து அருளப்பையும் தெரிவிக்கும். அதுபோன்றே பொருள் ஈட்டுவதற்கு தடையாகவும் முடிவில் தீமையே தருவதாகவும் அமைந்துள்ளது. கள் குடி இதற்கெல்லாம் காரணமாக அமைந்திருப்பது காமம். இது ஆசை, அன்பு, விருப்பம், இன்பம், புணர்ச்சி இன்பம் என்றெல்லாம் பொருள்படும். அப்படின்னாலும் காணும் பொருள்கள் மீது கொள்ளும் ஆசையே காமம். ஒரு பொருள் தேவையோ தகுதியோ நன்மையோ தீமையா என்றெல்லாம் ஆராயாம அதன் மீது ஆசை கொள்வது காமம். காமத்தை உட்பகையினார் முன்னோர்கள். கள் குடியால் ஒரு கேடு. கள்னா கள்ளம், களவு, மறைப்பு, கள்ளுதல்னா மறைத்தல். கள்ளாமை எனும் அதிகாரத்தை பிறர் பொருளை வஞ்சித்து கவர்தல் கூடாமை என்பதற்காக வைத்தார் நாயனார், திருவள்ளுவர் நாயனார். கள்ளத்தனத்தோடு மறைவாக அனுபவிப்பதனால கள்ளுன்னு அதுக்கு பெயர். நீராகவோ கட்டியாகவோ பொய்யாகவோ இருந்து வெறி வெறியினால் உணர்வை மறைக்கும் பொருள்களை நுகர்தல் கள் எனும் அது அதுதான் கள். கள் எனும் பெயர் மூவைய பொருட்கும் பொதுவாக அமைந்தாலும் பெருவழக்கு பற்றி நீர் வடிவான பொருளையே குறிக்கிறது. அது இயற்கையும் செயற்கையும் என இரு வகைகள் உடையது. இயற்கை என்பது இந்த பனை, தென்னை முதலிய மரங்களிலிருந்து இறக்குவது. செயற்கை என்பது அரிசி, காய்கறி முதலியவற்றை புளிக்க வைத்தும் காய்ச்சியும் எடுப்பது. கள்ளால் வரும் தீமையை திருவள்ளுவர் கள்ளுண்ணாமைன்னு அதிகாரத்துல பாடுறார்.
உட்கப்படார் ஒளியிழப்பர் எஞ்ஞான்றும் கள்காதல் கொண்டு ஒழுகுவாருங்க. கள் உண்பதில் ஆசை கொண்டு வாழ்பவர் பகைவரால் அஞ்சப்பட மாட்டார்கள். தாம் பெற்றுள்ள புகழையும் இழப்பாங்க. உண்ணற்க கள்ளை உணில் உண்க சான்றோரால் எண்ணப்பட வேண்டாதாருங்க. கள்ளை உண்ணாத ஒழிக்கணும். தகுதிமிக்க சான்றோரால் மீது மதிக்கப்பட விரும்பாதவராயின் அதனை உண்ணலாம். என்றால் முகத்தேயும் இன்னாதால் என்மற்று சான்றோர் மூத்து கழிங்கிறார். ஈன்றெடுத்த தாயின் எதிரிலும் கள்ளுண்டு கழித்தல் விரும்பத்தகாதாகும். அப்படி இருக்க சான்றோர் முன்னால் கல் கல் உண்டு கழிக்கலாமா? இப்படி இருமண பெண்டிரும் கள்ளும் கவரும் திருநீக்கப்பட்டா தொடருங்கிறார். நான் என்னும் நல்லாள் புறங்கொடுக்கும் கள் என்னும் பேனா பெரும் குற்றத்தா இருக்கிறார். சொல்லிட்டே இருக்கார் அந்த அதிகாரத்துல. கள் குடியவர்கள் கீழ் மக்கள், அதான் தெளிவு. காமத்தால் வரும் கேடுங்கிறார். அடுத்தது பொன்னாசையும் மண்ணாசையும் மனித பிறவிக்கே உள்ளன. பெண்ணாசை ஒன்றுதான் எல்லா பிறவிகளுக்கும் உண்டு. எனவே பிறவிகள் தோறும் தொடர்ந்து வருவதாக பெண்ணாசை இறைவன் திருவிழால் அன்று ஒழிக்க முடியாது. அது இல்லாம அந்த ஆசை மிகவும் வலிமை உடையது. சிறிது அருகில் இருந்தாலும் உயிரை வந்து பற்றி மயக்கத்தை செய்யும். அதனால இந்த மாதராசை ரொம்ப தூரத்தில் வைக்கணும். கல்லானது குடித்தால் அன்று மயக்கத்தை உண்டு பண்ணாது. காமமோ கண்டாலும் நினைத்தாலும் மயக்கத்தை உண்டு பண்ணும். அதனால இந்த பெண்ணாசையை போல மயக்கத்தை வலியுடைய பொருள் வேற ஒண்ணுமே இல்லை. உள்ள கடித்தலும் காணமிழ்தலும் கள்ளுக்கீழ் காமத்திற்கு உண்டுங்கிறார் வள்ளுவர். திருவிளையாடல் புராணத்துல ஒரு பாட்டு, கள்ளுண்டல் காமம் என்ப கருத்து அறை போக்குச் செய்வ எள்ளுண்ட காமம் போல் எண்ணினில் காணில் கேட்கில் தள்ளுண்ட விடத்தின் நஞ்சம் தலை கொண்டால் என்ன அங்கே உள்ளுண்ட உணர்வு போக்காது உண்டபோது அழிக்கும் கள் ஊன்கிறார். கள் உண்ணலும் காமமும் அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த ரெண்டு அறிவினை நீங்குமாறு செய்வன. அவற்றுள் கள் உணவானது இகழப்பட்ட காமத்தை போல எண்ணினாலும் கண்டாலும் கேட்டாலும் தவறுற்ற இடத்திலும் நஞ்சு தலைக்கேறியது மாதிரி அப்பொழுதே உள்ளே பொருந்திய அறிவினை போக்காது. உண்ட பொழுது மட்டுமே அதை அழிக்கும். தீயை காட்டிலும் காமம் கூடியது, காமத்தை கூடியது. தீயில விழுந்தாலும் உயிர் பெறலாம், காமத்தில விழுந்தாருக்கு உயிரே கிடையாது. தீயானது உடம்பை முட்ட சுடும், காமத்தை உடம்பை உயிரையும் உள்ளத்தையும் சுடும். அதுவும் இல்லாம அணுக முடியாத வெப்பமுடைய அக்னி வந்து சூழ்ந்துட்டா நீர்ல மூழ்கி அந்த தீயால் உண்டாகும் துன்பத்தை நீக்கிக்கலாம். காமத்தீயானது நீருக்குள்ள போய் மூடுனாலும் சுடும், மலை மேலே ஏறி ஒளிந்து கொண்டாலும் சுடும். ஊருள் எழுந்த உருகடி செந்திக்கு நீருள் குளித்தும் முயலாகும், நீருள் குளிப்பினும் காமம் சுடுமே, குன்று ஏறி ஒழிப்பினும் காமம் சுடுங்கிறார் நாலடியார்ல. வள்ளுவர் என்ன சொல்றாரு? தொடில் சுடின் அல்லது காம நோய் போல விடில் சுடல் ஆற்றுமோ தீங்கிறார். இது நிறைய பாட்டு படிச்சிருக்கோம். கந்தபுராணம் சொல்றாரு, நெஞ்சினும் நினைப்பறவும் நினைந்து உள்ளார் தம்மை எஞ்சிய துயரிடை எண்டை ஈண்டை உய்த்து மேல் விஞ்சிய பவக்கடல் வீழ்த்தும் அதனால் நஞ்சினும் தீயது நலமில் காமமேங்கிறார். விவேக சிந்தாமணில கூட பாட்டு படிச்சிருக்கோம். அறங்கெடும் நிதியும் குன்றும் ஆவியும் மாயம் காலம் நிறங்கெடும் மதியும் போகி நின்றதோர் நரைகள் சேர்க்கும் மரம் கெடும் மறையோர் மன்னர் வணிகர் நல் உழவோர் என்னும் குலம் கெடும் வேசை மாதர் குணங்களை விரும்பினார்க்கேங்கிறார். திருவருட்பால ஒக்க நெஞ்சமே ஒற்றியூர் படம் பக்கநாதனை பணிந்து வாழ்த்தினால் மிக்க காமத்தின் வெம்மையால் வரும் துக்கமாயாவையும் யாவையும் தூர ஓடுமேங்கிறார்.
நீதிநெறி விளக்கத்துல புறப்பகை கோடியின் மிக்கு உரினும் அஞ்சார் அகப்பை ஒன்று அஞ்சி காப்ப அனைத்துலகம் சொல்லொன்று யாப்பார் பரிந்து ஓம்பி காப்பவே பல்காலும் காமப்பகைங்கிறார். கந்தபுராணத்தை இன்னொரு சொல்றாரு, தீமை உள்ளன யாவையும் தந்தினும் சிறப்பும் தோமில் செல்வமும் கெடுக்கும், நல்லுணர்வை துளைக்கும், ஏம நல்நெறி தடுத்து இருள் உய்த்திடும். இதனால் காமமன்றிய ஒரு பகை உண்டு கொள்கருதில்ங்கிறார் கந்தபுராணத்துல. திருவிளையாடல் புராணத்துல இன்னொரு பாட்டு, காமமே தொலைகளுக்கெல்லாம் காரணம், தொல்லைகளுக்கு காமமே கொலைகளுக்கெல்லாம் காரணம், கண் ஓடாத காமமே அள களவுக்கெல்லாம் காரணம், கூற்றம் அஞ்சும் காமமே கள் உண்டற்கும் காரணம், அதனாலே காமமே நரகபூமி காணியா கொடுப்பது என்றான்கிறார். நீதிநெறி விளக்கத்துல இன்னொரு பாட்டு, கொலையஞ்சார் பொய்னா பொய்நானார் மானமும் ஒம்பார் களவொன்றோ ஏனையும் ஏனையவும் செய்வார் பழியோடு பாவம் மிகுதி என்றார் பிரிது மற்ற என் செய்யார் காமம் கதுவப்பட்டாருங்கிறார். இப்படி இதுக்கு நிறைய சொல்லிட்டே போகலாம், அவ்வளோ பாட்டு இருக்கு. இருமண பெண்டிரும் கள்ளும் கவரும் திருநீக்கப்பட்டா தொடர்பு வள்ளுவர். அதனால இதை புரிஞ்சுக்கலாம். அடுத்தது குரோதத்தால் வரும் கேடு. குரோதம்னா பகைமை, கோபம், செற்றம். உட்பகைன்னு சொல்லக்கூடிய ஆறு நூல் குரோதமும் ஒன்று. குரோதம் பற்றி அடிகள் இங்கு சொன்னாருன்னு இனம் பற்றி மற்றவையும் கொள்ளணும். என்ன? காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம் என்றும் ஆறு குணங்களும் உயிர்க்குரிய ஆறு பகைகள்னு சொல்றோம். அறுபகைன்னார் திருஞான சம்பந்த பெருமான். உயிருக்கு துன்பத்தை விளைவிப்பவை இவை. அதனால அரிட்ட வர்க்கம்னு இதுக்கு பேர். திருவருட்பா ரொம்ப அற்புதமான பாட்டு. காம உள் பகைவனும் கோ கோப வெம்கொடியனும் கன லோப முழுமூடனும் கடுமோக வீணனும் கொடுமதம் எனும் துட்ட கணகெட்ட கனகெட்ட ஆங்காரியும் ஏமமறு மாச்சரிய வேளனும் கொலையென்று இயம்பு பாதகனுமாம் இவ்வெழுவரும் இவர்க்கு உற்ற உறவான பேர்களும் என்னை பற்றிடாமல் வந்து அருள்வாய். சேமமிகு மாமரையின் ஓம் எனும் அருள்பத திறனருளி மலைய முனிவன் சிந்தனையில் வந்தனை உவந்த மெய்ஞான சிவதேசிக சிகாரத்னமே தாமமொழி சென்னையில் கந்த கோட்டத்துள் வர தலமோங்கு கந்தவேலி தன்முகத் துய்யமணி உன்முகச் செய் உள்முகச் சைவமணி சண்முக தெய்வமணிங்கிறார். சினத்தை அடக்காதவனுக்கு மன மன அமைதி உண்டாகுது. சினம் அதனை கொண்டவன் அடித்திடும். தன்னைத்தானே காக்கில் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சொன்னார் வள்ளுவர். ஆறுவது சினம்னு அவ்வை பிராட்டியார். குமரகுருபரர் என்ன சொன்னார்? மனத்த கருப்பு எனின் நல்ல செய்யினும் இணைத்து எவையும் தீயவாகுங்கிறார். அதனால இந்த குணங்களை எல்லாம் நம்ம வந்து ரொம்ப கவனமாக கையாளணும். அடுத்தது கச்சா பிச்சாக தாவித்து. கச்சு பிச்சுங்கிறது தாறுமாறாக பேசுறது சொல்றது. இல்லாத இருப்பதாகவும் இருப்பதை மறைத்தும் பேசுவது தாவித்துங்கிற சொல் தான் தாவித்துன்னு வந்தது. ஆரத்தியான ஆரத்தி ஆலத்தி துதி செய்வது. அக்கோல கோணத்தை இட்டு ஆசைப்பட்டுட்டு அழகிய முக்கோணம் உள்ள பெண்கூரின் மீது ஆசைப்படுதல் கூடாது. அதை சொல்றார் திருப்பூர் ஒரு பாட்டு சொல்றாரு. ஆதை இத பாரமுலை மாதரிடனும் வயிறு அது ஆள் இலை என மதன கலை லீலை யாவும் விளைவான குடியான திரிகோணமதில் ஆசை மிகவாய் அடியேன் அலையாமலுங்க.
வை கொள் தானக்கு, தானத்துக்குங்கிற சொல் தான் தானக்கு இருந்தது. தானம்னா இடம், ஈட்டிய பொருளை வைப்பதற்கு தக்க இடம் தேடுதலை தக்க இடம் தேடுதலை குறிக்கிறது. தக்க இடத்துல வைக்காம போனா பொருள் குட்டு போயிடும். எனவே தக்க இடத்தை தேடி எடுத்ததாக அடிகளார் அறிவுறுத்துறார். வள்ளற் பெருமான் சொல்றார், பொன்னிருந்தால் ஆற்றல் மிகுதாயும் அறிவாக அறியாவகையால் வைத்திட ஓர் ஏற்ற இடம் வேண்டும். அதற்கு என் செய்வாய்? ஏற்ற இடம் வைத்தாலும் அங்கு அதனை வைத்த இடம் காட்டாமல் ஏய்த்தால் சிவசிவ மற்ற என் செய்வாய்? ஏய்க்காது என்றாலும் பின் அதுதான் நீடும் கரியானது என்றால் அரகர மற்ற என் செய்வாங்கிறார். நீதி வெண்பால இன்னல் தரும் பொருளை ஈட்டுதலும் துன்பமே, பின் அதனை பேணுதலும் துன்பமே, அன்னது அழித்தலும் துன்பமே, அந்தோ பிறர்பால் இழத்தலும் துன்பமே ஆமுகிறார். நாலடியார் சொல்றது, ஈட்டலும் துன்பம் மற்ற ஈட்டிய ஒன்பொருளை காத்தலும் ஆங்கே கடும் துன்பம், காத்த குறைவனின் துன்பம் கெடின் துன்பம், துன்பக்கு உறைவதி மற்ற பொருள்கிறார்.
Yeah, so I'm
ஊனுக்காய்த்தேன், ஊன்னா தசை, இறைச்சி, கொழுப்பு, இங்கு உடலை குறித்து நிற்கிறது. இந்த உடம்பு வாயு, நரம்பு, ரத்தம், தோல், கொழுப்பு வேளாயுது. பொய்ங்கிற சொல்லுக்கு இருபொருள் உண்டு. இல்லாத ஒன்று பொய் எனப்படும், தோன்றி மறைவதும் நிலையா இல்லாதும் பொய். பொய் உலகம், பொய் வாழ்வு, பொய் உடம்பு என வரும் இடங்களில் பொய்ங்கிற சொல்லு இல்லாத என்ற பொருள் அல்ல, நிலைப்பேறு இல்லாத பொருள். மாதவ சிவஞான சுவாமிகள் மாபாடியத்துல இப்படித்தான் பொருள் சொன்னார். பொய் உடலை மெய்யென்று நம்பி நால்வர் சுமக்கும் சிறுநேரம் மட்டும் பொருள் பெற்று சுமக்கும் இந்த கனமான உடம்பை நெடுங்காலமாக சுமந்து அயர்ந்து விட்டேங்கிறார் அடிலார். தூல பங்க காயம் பம்பிலே சுமந்து நான் மெலிந்து சோறும் இந்த நோயகன்று துயராருங்கிறார் தோலெலும்பு திருப்பூர்ல. குமரகுரு அடிகளார் என்ன சொன்னார்?
five thousand.
நீரில் குழி குமிழி இளமை நிறை செல்வம் நீரில் சுருட்டும் நெடுந்திரைகள் நீரில் எழுத்தாகும் யாக்கை நமரங்காள் என்னே வழுத்தாதது எம்பிரான் மன்றுங்கிறார்.
That's what we said.
இதை பற்றி நம்ம நிறையா படிச்சிருக்கோம். அடுத்தது இத்தீது அத்தை களைவாய். நிலையில்லாத உடம்பையை நிலைத்திருக்கும் எண்ணி அதனை வளர்ப்பதற்கும் அதனை அழகுபடுத்திக் கொள்வதற்கும் இளமை இன்பத்தை அனுபவிப்பதற்கும் பொருள் தேட முயன்று பொருள் உள்ளோர்பால் சென்று அவர்களை பாரி காரின்னு பொய்யாக பொழுந்து பொய்யுடலை ஒம்பு ஓம்புதற்கு பொய்யையே பல பேசி பேசி நற்குணங்களை எல்லாம் போக்கில் போக விட்டு வாழ்ந்து மடிவது தீமையாகி பிறவி பிணியை தேடுவதற்கும் துன்பத்தை அனுபவிக்கும் வழிவகுக்கும். இதிலிருந்து மீள்வதற்கு உயிரால் மட்டும் இல்லாது இறையருள் வாய்க்கணும். எனவே இந்த தீமை களைவாகனு அடிகளார் வேண்டார்.
Okay.
வெட்காமல் பாய் சுற்று ஊமர் சேர் விக்கானத்தை தரிமாறன் வெப்பாரப்பாடி. ஊமர்னா பேசத் தெரியாதவர், மூடர். இன்று உளார் நாளை இல்லை எனும் பொருள் ஒன்று ஒன்றும் ஓராது உடிதரும் ஊமர்கள் அன்று வானவர்க்காக விடமுண்ட கண்டனார் காட்டு பள்ளி கண்டு உய்மினேங்கிறார் அப்பர். விக்கானம்னா விக்கினம், நாணம் இல்லாமல் இடுப்பில் பா ஆடையாக பாயை சுற்றி கொள்ளும் அறிவிலாகிய சமணர்களை சார்ந்து இருந்த விக்கினத்தை கொண்டு இருந்த பாண்டியனுடைய வெப்பு நோயானது தீரும்படி மந்திரமாக நீரு எனும் தொடங்கும் திருப்பதியத்தை பாடி அருளினார் திருஞான சம்பந்த பெருமான்.
திகு திகு என மண்ட விட்ட தீ ஒரு செடியன் உடல் சென்று பற்றி ஆறுக திகையின் அமன் வந்துவிட்ட போதினும் அமையாது சிறு கர பங்கையத்து நீர் ஒரு திணையளவு சென்று பட்ட போதினில் தேடிய இனி வென்றுவிட்ட மோழைகள் கடியற மகிதலம் அணைந்த அத்தங்கிற நிகமம் திருப்புல. வேதம் பாடிய வேதம் படியா பாதகர் பாயன்று விடா பேதைகள் கேசம்பரி கோப்பாளிகள் யாரும் கழிவேறனார் திருவோத்தூர் திருப்புல. அதே கருத்து காளிக்கே புக்கை சீர்காழியின் திருத்தலத்தில் அவதரித்து வாழ்ந்த வாழ்ந்திருந்தவர் திருஞான சம்பந்த மூர்த்தி நாயனார். அதுக்காக சொல்றார். அடுத்தது வெற்பில் குரமானை முள்கானில் கால் வைத்து ஓடிப்பை முற்சார் சிச்சை புய்வராம். வள்ளிமலையில் வாழ்ந்திருந்த வள்ளிநாயகியை முள் தைக்கும் காற்றிலோட திணைப்பணத்துல தமது திருப்பாத்தை வைத்து ஓடிப்போய் அவளை முன்புற தழுவியவர் வெற்றிமால் என்ற திருத்தோளுடைய வீரராகிய முருகப்பெருமான். நாரதன் அன்று சகாயம் முடிந்துட்டு நாயகி பைம்புணம் அது தேடி நாணமடைந்து உருமாறிய வஞ்சக நாடியே பங்கைய பதம்நோவ மாற சரம்பட மோகமுடன் குறவானர் குறிஞ்சியின் மிசையை போய் மாமுனிவன் புனர்மான் உதவும் தனி மானை மனம் செய்த பெருமாளைங்கிறார் பாரணன் திருப்பூல. நாவலர் பாடிய நூல் இசையால் வர நாரதனார் புகழ் குரமாதை நாடிய கானடை கூடிய சேவக நாயக மாமையில் உடையவனுங்கிறார் ஏவினி நேர்படி திருப்பூல. மஞ்சு தவள் சாரல் அம்சையில வேடர் மங்கை தினை நாடி வனமீது வந்த சரண அரவிந்த மதுபாட வன் தமிழ் வினோதம் அருள்வாய். குஞ்சர கலாப வஞ்சி அபிராம குங்கும படிகிற அதிரேக கும்பதன மீது சென்று அணையும் மார்ப குன்று தடுமாற இகழ் கோபங்கிறார் நிம்மபுர திருப்பூல. மருவு தண்டை கிண்கிணி பரிபுரம் இவை கலகலன் கலின் கலின் என இருசரன் மலர்கள் நொந்து நொந்து அடியிட வடிவம் மிகவேராய் வலிய சிங்கமும் கரடியும் உழுவையும் உரை செல்லும் புடம் திணை விளை இதன் மிசை மரவர்தங்கள் பெண்குடிதனை ஒரு திரு உளம் நாடி அருகு சென்றடைந்த அவள் சிறு பதயுக சதரணம் பணிந்து அதிவித கலவையுள் அறமருண்டு நெஞ்சு அவளுடன் மகிழ்வுடன் அணைவோனுங்கிற திருவருணை திருப்பூல.
I mean, really
Tiruttani திருப்பூர்ல தடையுடுத்த குரு குரத்தி பதத்துணை வருடி பட்ட முக திலத குறி தடவி வெற்றி கதித்த முளைக்கூடு அதன் மீதே தரள பொன் பணி கச்சி விசித்து இரு குடி திருத்தி அறுத்து மிகுத்திடு தனிமலை சிகரத்திடைய உற்றொருள் பெருமாளுங்கிறார்.
it's not time can't depend on but how long will it take for all this? You just take it only for three.
முத்தாங்கர் சொல்லி இந்த பாடல இருமுறை வந்திருக்கு. <clears throat> முத்து இயல்பாகவே அழகோடு மிளிரும் மிளிரும். நவமணிகளே மற்றவையெல்லாம் பட்டை தீட்டப்பட்டால் ஒளிவிடுவை. இயல்பாகவே அழகு பொருந்தியவர் முருகப்பெருமான். முருகனும் சொல்லுக்கே அழகு, இளமை, மனம், தெய்வத்தன்மை எல்லாம் பொருள். முத்தாங்கிற இன்னொரு சொல் பற்றற்றவர் என்றும் முத்தி அருள்பவரும் பொருள் அருள். முத்தி அத்தா. முத்தினா மூன்று வகையான தீ. தீ என்பது தீயால் ஓமப்படும் வேள்விகளை குறித்தது. ஆகமணியம், தக்கினாக்கினம், கார்கபத்தியம்னு மூன்று வேள்விகள். இவை நாளும் அந்தணர்கள் ஓம்புகின்ற மூன்று வேள்விகள்.
Reason is university window.
இந்த மூணையும் சொல்றார். ஆகமணியம் வந்து தேவர்களுக்காக யாகசாலின் வடகிழக்குல நாற்கோண குண்டத்தில் வளர்க்கப்படுது. தெற்கில் அரைச்சந்திர வடிவமான குண்டம் விட்டு அதில் வளர்க்கப்படுவது தட்சிணாக்கினிங்கிற பெயர் பெற்றது. இது பிதிர்களுக்கு உரியது. அடுத்தது காரகபத்தியம் ஆகவனியத்தை அடுத்து வட்ட வடிவமைந்த குண்டமிட்டு வளர்க்கப்பெற்று இவ்வாழ்வோரால் ஓம்ப பெறுவதால் அந்த பெயர். அதுக்கு எரி மூன்று வைதிகாக்கினி சைவாக்கினி வந்தவ வைந்தவாக்கினின்னு அப்படின்னு சொல்லாத. அத்தன்னா தலைவன், வேடுவர்களுக்கு தலைவன் முருகப்பெருமானார். சுத்தா சுத்தம் தூய்மை, இயல்பாகவே மாசுகள் அற்றவன் இறைவன். அடுத்தது முத்தி பெருமாளையர். முத்துங்கிற சொல்லு விடுபடுவதுன்னு பொருள். சிப்பியிலிருந்து விடுபடுவது முத்து. முக்தி என்பது பாச நீக்கம், பாசங்களிலிருந்து உயிர்களை விடுபட அருள்வதால் முருகப்பெருமானை முத்தா முத்தி பெருமாளைன்னு போற்றார். முத்தா முத்தி அத்தா சுத்தா முத்தா முத்தி பெருமாளை அப்படின்னு இந்த முடிவு உள்ள திருப்புகழ் பாடல் நிறைய இருக்கு. கொத்தார் பற்கால் மெய்ச்சார் வற்றே உற்பாத பூ எற்றா வற்றா செட்டாக தெனை பட்டாடைக்கே பத்து ஏழு எட்டு பொற்கோவைக்கே பொற்பூவை மெய்க்கு உணத்தெடி அப்படின்னு தொடக்கத்தில் இருக்க பல பாடல்கள் உண்டு. இப்போ இந்த பாடல் என்ன கேட்டுக்கிறாருன்னா, முருகா அடியனுக்கு உள்ள ஊனத்தை கழிந்து ஞானத்தை அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருடரும் சீராளவர் பெருமான் திருடும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா முருகாசனம். எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் திருப்பதம் சமர்ப்பணம். அருணா பெருமாள் திருடைய சரம் சமர்ப்பணம். பழனி ஆண்டவனுக்கு அரோர அரோர அரோரா.